வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். அறிந்து கொள்வோம். கோவிலுக்கு செல்வது ஏன்? ஒரு முறை சுவாமி விவேகானந்தர் ஆன்மீக சொற்பொழிவாற்றிக் கொண்டிருக்கையில் ஒருவர் குறுக்கிட்டு, ஆண்டவனை அடைய நாம் ஏன் கோவிலுக்கு செல்ல வேண்டும்? அங்கு போகாமலேயே ஆண்டவனை அடைய முடியாதா என்று கேட்டார். விவேகானந்தர் அவரிடம் கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார். அவர் ஓடிப்போய் ஒரு செம்பில் தண்ணீர் கொண்டு வந்தார். சுவாமி அவரிடம், நான் தண்ணீர் தானே கேட்டேன், எதற்கு இந்த செம்பு என்றார். கேள்வி கேட்டவர் குழம்பி போய், செம்பில்லாமல் எப்படி தண்ணீர் கொண்டு வர முடியும் என்று கேட்டார். சுவாமி அவரிடம், ஆமா சகோதரனே, தண்ணீர் கொண்டு வர செம்பு தேவைப்படுவது போல ஆண்டவனை உணர்ந்து மகிழ ஓர் இடம் வேண்டும், அதுதான் ஆலயம், அதனால்தான் கோவிலுக்கு போகச் சொல்கிறேன் என்றார் சுவாமி. நன்றி, வணக்கம்.